திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. மெய்யடியார் பெருமக்களே, அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய பேரருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடியேன் இன்று ஆறாம் திருமுறையிலிருந்து திருப்பள்ளியின் முக்கூடல், திருப்பள்ளியின் முக்கூடல் என்னும் திருத்தலத்தினை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, நாகை மாவட்டத்திலே உள்ள ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். திருவாரூருக்கு வடக்கிலே விற்குடி என்று ஒரு திருத்தலம். விற்குடி என்ற ஒரு தொடர்வண்டி நிலையம். அந்த தொடர்வண்டி நிலையத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது இந்த திருப்பள்ளியின் முக்கூடல். பேருந்திலே செல்வோமேயானால் திருவாரூர் மயிலாடுதுறை செல்கின்ற அந்த பேருந்திலே வண்டாம்பாளையம் என்ற ஊரிலே இறங்கி அங்கிருந்தும் செல்லலாம். கங்களாஞ்சேரி என்ற ஊரிலும் இறங்கி அங்கிருந்தும் செய்யலாம். பள்ளியின் திருமுக்கூடல் செல்லுகின்ற வழி என்று சாலையிலேயே ஒரு அறிவிப்பு பலகை இருப்பதும் ஒரு அற்புதமாக இருக்கும். எனவே அடியார் பெருமக்களே, இந்த திருப்பள்ளியினுடைய முக்கூடலிலே ராமர் வந்து வழிபட்டிருக்கிறார். ராமர் அடியேன் திருப்பள்ளியினுடைய முக்கூடலிலே நடைபெற்ற குடமுழுக்கு விழாவிற்கு அடியேன் சென்றேன். ஐயா வேளாக்குறிச்சி ஆதீனம் வந்திருந்தார்கள். குடமுழுக்கு விழா மிகச்சிறப்பாக இருந்தது. திருவாரூரிலிருந்து அடியார் பெருமக்கள் எல்லாம் திரளாக வந்திருந்தார்கள். அந்த விழாவிலே அடியேனும் சென்று கலந்து கொண்டு வருணனை நிகழ்த்துவதற்கான வாய்ப்பினையும் பெற்றேன்.
அப்படிப்பட்ட அருமையான திருத்தலம் அந்த திருத்தலம். முக்கோண நாதேஸ்வரர் என்று பெயர். சுவாமி பெயர் முக்கோண நாதேஸ்வரர். மைமேவு கண்ணி என்று அம்பாளுடைய பெயர். அம்பாள் அப்பர் பெருமானுடைய பதிகம் ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம் என்பதை அறிவீர்கள். வாகீச பெருமான் திருப்புகலூர் தொழும் விருப்புடையவராக திருவாரூரில் இருந்து பல பதிகளை எல்லாம் வணங்கி செல்லுகின்ற நேரத்திலே திருப்பள்ளியினுடைய முக்கூடல் அவருக்கு நினைவுக்கு வந்து அங்கு சென்று பணிந்து பாடி அருளியது இந்த திருப்பதிகம். மைமேவு கண்ணி உடனமர் முக்கோண நாதேஸ்வரர்.
என்ன செஞ்ச?
ஆறாம் திருமுறை.
இடிச்சிருக்கியா?
ஆறாம் திருமுறையிலே அதாவது 69வது பதிகம் இது. 69வது பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். பூதியனை பொன்வரையே, பூதியனை பொன்வரையே போல்வான் தன்னை, புரிசடை மேல் புனல் கறந்த புனிதன் தன்னை, வேதியனை வெண்காடு மேயான் தன்னை, வெள்ளேற்றின் மேலானை விண்ணோர்க்கு எல்லாம் ஆதியனை, ஆதிரை நன்னாளான் தன்னை, அம்மானை மைமேவு கண்ணியாள் ஓர் பாதியனை, பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறு. பயிலாதே பாழே பயனில்லாமல் யான் தடுமாறி திரிந்த செயல் ஒரு இறங்கத்தக்க செயலாக மாறிவிட்டது. எப்பொழுதுமே அப்பர் பெருமான் தன்னுடைய வாழ்நாளை சொல்லுகின்ற பொழுது புள்ளிருக்கு வேளூரானை போற்றாத நாள்னு சொல்லுவார். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூத்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே என்று பாடுவார். அந்த வகையிலே பாழே நான் உழன்றவாறே என்று பாடுகிறார். பூதி என்னன்னா பூதி விபூதி திருநீர். பூதியனை நீரணிந்தவனை பொன்மலை போல்வானை பொன்வரையே போல்வான் புரிசடை மேல் புனல் கறந்த புனிதன் தன்னை முறுக்கு ஏறிய சடை, முறுக்கு ஏறிய சடையின் கங்கையை மறைத்த தூய விநாயகர். அந்த சடையிலே கங்கையை மறைத்து வைத்திருக்கிறார். வேதியனாக இருக்கிறார். வெண்காட்டிலே உறைபவனாக இருக்கிறான். வெண்காடு என்பது திருவெண்காடு. வெண்மையான காளை வாகனம், வெண்மையான காளை வாகனம், காளை வாகனனாயிருக்கிறார். தேவர்களுக்கெல்லாம் முற்பட்டவனாக இருக்கிறார். அவன் தேவாதி தேவன். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரிமை பூண்டவன். ஆதியனை ஆதிரை நன்னாள். திருவாதிரைங்கிறது அவருக்கு உகந்த விண்மீன். அப்போ தலைவனாக இருக்கிறார். மைதீட்டிய கண்களை உடையவள் யாரு? உமாதேவி பார்வதி. அந்த பார்வதியினுடைய பாகனாக இருக்கிறான். அந்த இடது பாகத்தையே அந்த அம்பாளுக்கு கொடுத்திருக்கார். அப்படிப்பட்ட பள்ளியின் முக்கூடலிலே உரைகின்ற பெருமானை பலகாலம் சிந்திக்காமல், பலகாலம் பலகாலம் சிந்திக்காமல் பயனில்லாமல் யான் தடுமாறி தடுமாறி திரிந்த செயல் இறங்கத்தக்கது என்றார். இந்த திருத்தலத்து குடமுழுக்கு விழாவுக்கு விருத்தாசலம் 63 அறக்கட்டளையிலிருந்து அடியார் பெருமக்கள் தலைவர் திருவாளர் சங்கர் அவர்கள் வந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல மெய்யன்பர்களே, கும்பகோணத்திலிருந்து அந்த 63 அறக்கட்டளையிலே ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் வந்திருந்தார். நாகராஜன் ஐயா அவர்கள் வந்திருந்தார்கள். வெகு சிறப்பாக நடைபெற்றது. எனவே அடியார் பெருமக்களாகிய அனைவரும் காண வேண்டிய ஒன்று. பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். அவன் விண்ணோர்க்கெல்லாம் ஆதியன் இல்லையா, தேவாதி தேவன் அல்லவா? அதை பாடுவோம், பாடி மகிழ்வோம். புதியனை பொன்வரையே போல்வாந்தன்னை, பூதியனை பொன்வரையே போல்வான் தன்னை, புரிசடை மேல் புனல் கரந்த புனிதன் தன்னை, வேதியனை வேதியனை வெண்காடு மேயானல்லை வெள்ளேற்றின் மேலானை, விண்ணோர்க்கு எல்லாம் ஆதியனை, விண்ணோர்க்கு எல்லாம் ஆதியனை, ஆதிரை நன்னாளான் தன்னை அம்மானை மைமேவு மைமேவு கண்ணியாள் ஓர் பாதியனை, பள்ளியில் முக்கூடலனை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பள்ளியின் முக்கூடல் சென்று அப்பர் பெருமான் கூறிய போது முக்கூடலனை பயிலாதே பாழே நான் உழன்றேன் என்கிறார் அல்லவா. நாமும் அப்படியெல்லாம் இல்லாமல் திருப்பள்ளி முக்கூடல் சென்று பெருமானை வணங்கி பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.